ஆண்டவர் இயேசு விண்ணகம் சென்ற பிறகு தந்தையின் வலப்புறத்தில் அமருகிற அந்த வேளையிலே அவர் மண்ணகத்தில் தன் சீடர்களுக்கு விட்டு சென்ற வார்த்தைகள். இந்த வார்த்தைகளிலே இயேசுவினுடைய அதிகாரத்தை பார்க்கிறோம், இயேசுவினுடைய கட்டளையை பார்க்கிறோம், இயேசுவினுடைய வாக்குறுதியை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மூவர் கடவுள் பற்றிய உண்மைகளை நாம் இப்பொழுது கலந்துரையாடி பயன்பெறுவோம்.
என்னுடைய கடவுள், நம்முடைய கடவுள் ஒரு வெளிப்பாட்டின் கடவுள். அவர் வெளிப்படுத்தியதால் தான் நாம் அவர் யாராக இருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அவர் வெளிப்பாட்டின் கடவுள். இரண்டாவதாக, அந்த கடவுள் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறார் என்றால், அவர் செயல்பாட்டின் கடவுளாக நான் பார்க்கிறேன். அவர் செயல்படுவதில் தான் அவர் வெளிப்படுகின்றார். அவர் எப்படி செயல்படுகிறார் என்றால், ஏதோ விண்ணகத்திலே வானகத்திலே எப்பயாவது ஒரு முறை என்று அல்ல, நம்முடைய வரலாற்று நடப்புகளிலே வரலாற்றில் செயல்படுகின்ற கடவுளாக பார்க்கின்றோம்.
கடவுள் எனக்கு யார்? இந்த தூய்மை மிகு மூவர் இறைவன் பெருவிழால கத்தோலிக்க திரு அவையன் அருமையாக 234 அருமையாக சொல்லுகின்றது. கிறிஸ்தவருடைய நம்பிக்கைக்கும் வாழ்க்கைக்கும் மைய மறைபொருள் இதுதான். இன்னும் சொல்ல போனால் மறைபொருள்கள்லாம் மறைபொருள். ஏன்னா இந்த மறைபொருளை வைத்துத்தான் மற்ற மறைபொருள்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்று கூட கத்தோலிக்க திரு அவை நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லும். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அருமையாக சொல்லுவார், இது ஒரு மிகச்சிறந்த மறைபொருள், ஒரு அன்பின் மறைபொருள், விவரிக்க இயலாத மறைபொருள். இத்தகைய மறைபொருள் முன்பு அமைதிக்கும் பக்திக்கும் வார்த்தைகள் வழிவகுக்க வேண்டும், அதாவது வழிவிட வேண்டும் என்று சொல்லுவார். அதே போல பிரான்சிஸ் சேல் சொல்லும் பொழுது, என் நினைவு மற்றும் செயல்களை தந்தையிடம் ஒப்படைக்கிறேன், என் புரிதல் மற்றும் வார்த்தைகளை மகனிடம் ஒப்படைக்கிறேன், என் விருப்பம் மற்றும் எண்ணங்களை தூய ஆவியாரிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி பிரித்து சொல்லும்போது அழகா இருக்கும். ஏன்னா நம்ம இயேசுனுடைய விண்ணேற்றம் பார்த்துட்டோம், பெந்தகோஸ்து பெருவிழா, இப்ப அடுத்து ஒரு மையம் மறைபொருள். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா இதை புரிஞ்சுக்கணும்ப்பா. கடவுளுடைய அன்பு, இயேசு கிறிஸ்துவனுடைய அருள், தூய ஆவியினுடைய நட்புறவு, அதான் ஒவ்வொரு திருப்பலிலும் சொல்லுகின்ற அற்புதமான வார்த்தைகள். அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? ஏன் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறோம்? அந்த மூவொரு இறைவன் யார்? எனக்கு கடவுள் யார் என்ற கேள்வியை மையப்படுத்தி அதற்கான பதிலை கொடுக்கின்ற அற்புதமான வாசகங்கள்.
நீங்க சொன்னீங்க அந்த கடவுள் விழா இன்னைக்கு உண்மையாலுமே அதுதான். ஆனா அது சொல்றதுக்கே தயக்கங்கிற மாதிரி நானுமே டக்குன்னு யோசிச்சேன். கடவுள் விழான்னு நம்ம ஆளுங்க உடனே 3 சுருப்பத்தை போட்டு ஒரு 3 தேரை போட்டு
தேர் தூக்கி.
அப்பா தந்தைக்கு என்ன சொல்லுது?
அதுலயே போயிடுவாங்களா.
பெரிய தாடி வச்சுக்கிட்டு.
உடல் நம்ம வந்து ஒரு உலகபூர்வமாகவே யோசிச்சிருவாங்களோ. ஆனா உண்மையாலுமே அது கடவுள் விழா. திருத்தந்தை பிரான்சிஸ் ரொம்ப அழகா சொல்றாரு, இன்னைக்கு வந்து சுயநலம் கலந்த தன்னை முன்னிலைப்படுத்துகிற உலகத்துக்கு மிக பாடம் நடத்துகிற விழா என்றால் இந்த மூவர் இறைவன். எப்படி ஒருவர் ஒருவரோடு இணைந்த ஒரு கொலாபரேட்டிவ் காம்ப்ளிமெண்டிங், ஒருவர் ஒருவர் உதவி செய்து நிறைவு செய்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மேலான உதாரணம் இந்த தூய்மை மிகு மூவர் இறைவன் விழா.